இந்த கஷேத்திரமானது ஸ்ரீரங்கத்திற்கும் பழமையான கஷேத்திரம். இந்த பெருமாளை சேவித்தால் பத்ரிநாத் பெருமாளை சேவித்ததுக்கு சமம். எல்லா கஷேத்திரங்களிலும் சிவன் கோவில்ல பரிகாரம், வைணவ கோவில்ல இது பரிகார ஸ்தலம். தாயார் தபஸ் பண்ண கிணத்தில் பௌர்ணமியில் ஸ்நானம் செய்தால் அவளுக்கு விவாக பாக்கியம் ஏற்படும். ஐந்து நதிகளில் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் நீராடினால் அவளுக்கு புத்திர சந்தானம் ஏற்படும். சக்கர தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய வைபவம். இந்த தீர்த்தத்தில் மனநிலையில் சரியில்லாதவர்கள் நீராடினால் அவர்களுக்கு அந்த குணமாகும் என்று ஐதீகம். எப்போதும் இருக்கக்கூடிய பங்கஜவள்ளி தாயார் வருடத்தில் ஒரு நாள் இடது பக்கமாகவும், இந்த செங்கமலவள்ளி தாயார் வலது பக்கம் மாலை மாற்றி சேர்த்தி வைபவம் நடைபெறும். இந்த வைபவத்தை தம்பதியாக சேவித்தால் கணவன் மனைவி அந்யோன்யம், பிரிந்தவர்கள் சேவித்தால் மீண்டும் ஒன்று சேருவார்கள். இங்கே பெருமாள் அச்சாவதாரமாக இருக்கிறனால் அனந்தாழ்வான் என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷன் மனித அவதாரத்தில் சேவை சாதிக்கிறார். இங்கே கருடனும் ஆதிசேஷும் ஒரே இடத்துல இருக்கிறது மிக சிறப்பு. வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் இந்த பெருமாள் தாயார் அணுக்கிற சகல காரியங்களை எல்லாம் ஜெயமாகக்கூடிய தாயார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ விஷ்ணு சித்த குரவே நமக. ஸ்ரீ பங்கஜாநாயகி சமேத ஸ்ரீ புண்டரீகாட்ச சுவாமி பரபிரம்மணே நமக. செங்கமலவள்ளி தாயார் திருவடிகளே சரணம். இந்த சேத்திரம் திருவெள்ளறை. இந்த சேத்திரமானது ஸ்ரீரங்கத்திற்கும் பழமையான சேத்திரம். இந்த பெருமாளை சேவித்தால் பத்ரிநாத் பெருமாளை சேவித்ததுக்கு சமம். இந்த வைணவ கோவில்ல விசேஷமான சேத்திரமாக இது கருதப்படுகிறது. வைணவ கோவில்ல இது பரிகார ஸ்தலம். எல்லா சேத்திரங்களிலும் சிவன் கோவில்ல பரிகாரம். இது வைணவ சேத்திரத்துல பெருமாள் ஸ்வேதவராகமாக ஐந்து நதிகளை ஏற்படுத்தியிருக்கார். தானாவே பத்மம், வராகம், மணிகர்ணிகை, உஜகஸ்தி, கந்தசீர புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய ஐந்து நதிகளில் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் பெரு புத்திர சந்தானம் இல்லாத தம்பதிகள் ஸ்நானம் செய்து பலிபீடத்தை பிரதட்சணம் பண்ணி பெருமாள் தாயார் அமுது செய்த பிரசாதங்களை சாப்பிட்டு நம்பிக்கையோடு போனால் அவளுக்கு சீக்கிரமேக ஜீவித சத்புத்திர சந்தான பாக்கியம் ஏற்படும். இந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தால் மோட்சமும் கிடைக்கும். தாயார் தபஸ் பண்ண கிணத்தில் மார்க்கண்டேயரும் மகாலட்சுமி தாயாரும் தபஸ் பண்ண குகையில் திருமணம் ஆகாத ஆண் பெண் பௌர்ணமியில் ஸ்நானம் செய்தால் அவளுக்கு விவாக பாக்கியம் ஏற்படும். அதற்கு சக்கர தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய வைபவம். இந்த தீர்த்தத்தில் மனநிலையில் சரியில்லாதவர்கள் நீராடினால் அவர்களுக்கு அந்த குணமாகும் என்று ஐதீகம். பங்குனி மாதம் திருவோணத்தில் செந்தாமரை கண்ணன் பங்கஜவள்ளி தாயார் திருத்தேர் எழுந்தருளி அன்று இரவு செங்கமலவள்ளி தாயாரிடம் மாலை மாற்றி எப்போதும் இருக்கக்கூடிய பங்கஜவள்ளி தாயார் வருடத்தில் ஒரு நாள் இடது பக்கமாகவும், இந்த செங்கமலவள்ளி தாயார் வலது பக்கம் மாலை மாற்றி சேர்த்தி வைபவம் நடைபெறும். இந்த வைபவத்தை தம்பதியாக சேவித்தால் கணவன் மனைவி அந்யோன்யம், பிரிந்தவர்கள் சேவித்தால் மீண்டும் ஒன்று சேருவார்கள். இங்கே கருடனும் ஆதிசேஷும் ஒரே இடத்துல இருக்கிறது மிக சிறப்பு. மற்ற ஊரில் தனித்தனியாக இருக்கும், இங்கே ரெண்டும் நட்பாக இருப்பார். அதாவது தோஷ நிவர்த்திகள் நிவர்த்தியாகும்.
திருவெள்ளறை சேத்திரத்துல இரண்டாம் தந்திவர்ம பல்லவன் காலத்துல பதினோராம் நூற்றாண்டு காலத்துல பின்னாடி கட்டக்கூடிய குளம் வந்து மாமியார் மாட்டு பொண்ணு குளம் சொல்லுவாங்க. அது வந்து மார்பிடுகு பெருங்கிணறு அப்படிங்கிறது தமிழ் பெயர். அந்த மார்பிடுகு பெருங்கிணறு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த இந்த குள அமைப்பு குள அமைப்பு மாதிரி வேற எங்கேயுமே இந்த உலகத்துல எந்த அமைப்பும் இல்லை. இந்த மாதிரி இந்த அமைப்பு மாதிரி உலகத்துல வந்து எந்த கோயில் எந்த கோயில்கள்லையும் இந்த மாதிரி அமைப்புல ஒரு குளமும் எதுவும் இல்லை. இது என்ன அப்படின்னா எதிர்த்து அழுத்த மாதிரி படியிலே அதுவே கிராஸாக அமைஞ்சிருக்கும். அந்த குளம் வந்து கிராஸாக அமைஞ்சிருக்கும். கிராஸாக அமைஞ்சதுனால நேராக போனால் கூட அது அந்த சாய்வாக இருக்கிறதுனால எதிர்த்த மாதிரி எதிர்த்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அது போல உள்ளது. இது வந்து பதினொன்றாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. பதினொன்றாம் நூற்றாண்டுல இரண்டாம் தந்திவர்ம பல்லவன் அப்படிங்கிற காலத்துல கட்டப்பட்டது. மேலே குளத்துக்கு மேலே இப்போ தொல்பொருள் ஆய்வுத்துறையினால சுற்றி வர ஃபென்சிங்லாம் போட்டு நல்லா பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஏன்னா பழமையானதெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுனால இதை பாதுகாத்து வச்சிருக்காங்க. அதுல அந்த குளங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள், பழைய தமிழ் எழுத்துக்கள், பழைய தமிழ் எழுத்துக்கள்ல இந்த யாரால் கட்டப்பட்டது, இந்த குளத்தோட பெருமை என்ன, இதெல்லாம் வந்து எழுதி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. இது வந்து மாமியார் மாட்டு பொண்ணு குளம் சொல்லுவாங்க. அதாவது மாமியாருக்கும் மாட்டு பொண்ணுக்கும் கோவம் வந்தா பேசிக்கும் போது எழுத்து எழுத்த மாதிரி இருப்பாங்க. எழுத்த மாதிரி இப்போ இருந்தா கூட அவங்களால மூஞ்சி பார்த்துக்க முடியாது, தண்ணிகள்லாம் இருக்கும்போது அப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது அந்த வரலாறு வந்து ரொம்ப இந்த குளம் வந்து ரொம்ப கோவிலுக்கு தென் திசையில இருக்கு. கோவிலுக்கு தென் திசையில அந்த பின்னடைக்கும் அந்த கோபுரத்தை ஒட்டி இருக்குது. இந்த பெருச்சேத்தை தான் பெருமாள் வந்து சொர்க்கத்துக்கு நம்ம கூப்பிடுற மாதிரி பெருமாள், அந்த அளவுக்கு பெருமாள். கல்லறைகள் வெள்ளறை கண்டாயா, கல்லறைக்கு வந்திருக்கு திருவெள்ளறையை சேவிச்சா அப்படிங்கிற அளவுக்கு பெருமாள். இந்த பெருமாள் வந்து ரொம்ப சுத்தியானவர். பெருமாளை சேவிச்சு எல்லா செல்வங்களையும் பெருமாள் தாயார் சேவிச்சு எல்லா செல்வங்களையும் பெற்று எல்லாரும் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன்.
பெருமாள் புண்டரீகாட்சன் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். கிழக்கே திருமுக மண்டலம். இந்த சேத்திரத்துல பெருமாளுக்கு சக்கரம் பிரயோக சக்கரம், பக்தர்களை ரட்சிப்பதற்கும் துஷ்டாலை சம்ஹாரமும் ரெடியாக காத்துருக்கார். ஆதிசேஷன் இந்த சேத்திரத்தில் மனிதனாக சேவை சாதிப்பார். மற்ற ஊர்களில் சைனமாக இருப்பார். பெருமாள் பள்ளி கொண்டால் சைனமாக சர்ப்பமாக இருப்பார். பெருமாள் வீதிகள் சென்றால் பெருமாள் குடையாக சேவை சாதிப்பார். இங்கே பெருமாள் அச்சாவதாரமாக இருக்கிறனால் அனந்தாழ்வான் என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷன் மனித அவதாரத்தில் சேவை சாதிக்கிறார். மலை பருவதத்தில் மூன்று, காஞ்சி வரதன் அத்திகிரி, திருப்பதி சப்தகிரி, ஸ்வேதகிரி என்று சொல்லக்கூடிய திருவெள்ளறை வெண்மையான பாறைமேல் சேவை சாதிக்கிறார். விசேஷம் வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் இந்த பெருமாள் தாயார் அணுக்கிற சகல காரியங்களை எல்லாம் ஜெயமாகக்கூடிய தாயார். எம்பெருமானார் இந்த சன்னதியில் பனிரெண்டு வருட காலங்கள் பெருமாள் இங்கே தங்கி சேவை சாதிக்கிறார். அப்பேற்பட்ட விசேஷமான சேத்திரம். ஸ்ரீரங்கத்துக்கும் திருப்பதிக்கும் பழமையான சேத்திரமாகும். இங்கே பெரியாழ்வார் திருமங்கையாழ்வார் மங்களா சாசனம், உய்யக்கொண்டான் எங்களாழ்வான் ஆச்சாரின் அவதார ஸ்தலம். பிறகு பின்னாடி தாயார் பிறகு பின் சைடு இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் சன்னை தனி சன்னதியும், நரசிம்ம சன்னி சன்னதியும், காரிசக்தி ஆஞ்சநேயர் தனி சன்னதியாகவும், மேலே இருக்கக்கூடிய தாயார் பங்கஜவள்ளி தாயார், கீழே தனிக்கோவில் தாயார் செங்கமலவள்ளி தாயார்னு திருநாமம். இந்த தாயார் மூலவருக்கு சதுர்புஜங்கள். இந்த பெருமாள் சிபி சக்கரவர்த்தி மகாராஜாவால் கட்டப்பட்ட கோவில். பெருமாள் இங்க ஸ்வேதவராகமாக காட்சி கொடுத்திருக்கார். நவராத்திரியில் முதல் நாளும் ஒன்பதாவது நாளும், ஐப்பசி மாதம் தீபாவளி, ஆடி மாதம் ஜேஷ்டாபிஷேகம், தை மாதம் மகர சங்கராந்தி, இந்த ஐந்து நாட்களில் மட்டும் மூலவருக்கு ஏகாந்தமாக திருமஞ்சனம் நடைபெறும். உற்சவமூர்த்தி செங்கமலவள்ளி தாயார். தாயாருக்கு வருடத்தில் இருபத்தி ரெண்டு நாட்கள் புறப்பாடு. நவராத்திரி ஒன்பது நாட்கள், ஐப்பசி மாதம் ஊஞ்சல் சேவை ஏழு நாட்கள், சித்திரை வைகாசியில் தாயாருக்கு பூச்சொரிதல் என்று சொல்லக்கூடிய பூச்சா திருநாள் வைபவம். இந்த தாயார்கிட்ட வரக்கூடிய பக்தர்கள் மனசுல என்ன பிரார்த்தனை பண்ணிட்டு வராளோ அவாவாளுக்கு அந்த காரியங்களை பரிபூரணமாக சேவை சாதிக்கிறார். மூலவருக்கு வருடத்தில் ஐந்து தினங்கள் மட்டும் திருமஞ்சனங்கள் நடைபெறும். பெரியாழ்வார் தன்னை தாயாகவும் இந்த பெருமாளை குழந்தையாக பாடியுள்ளார். செல்லும் வழியானது திருச்சுற்று துறையூர் வழியில் திருவெள்ளறை அப்படிங்கிற இடத்தில் அமைந்திருக்கிறது. ஆற்றிலிருந்து நேராக உள்ள வர வேண்டும். வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய வினைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி எல்லா விதமான செல்வங்களையும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். எல்லாம் பெருமாளுடைய திருவடியில் சரணம்.
ஆஸ்தாம் சேதசிமே நிரந்தரமசௌ அம்போதர சியாமலாக புண்ணியே ஸ்ரீமதி புண்டரீக நயனாக. திருவெள்ளறை ராமருடைய ஏழாவது பாட்டனார் சிவி சக்கரவர்த்தி என்ற மன்னனால் கட்டப்பட்ட முதல் திருக்கோயில். பெரியாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் மங்களாசாசனம் செய்தபடினாலே திவ்ய தேசத்தில் ஆறாவது கோவில். முதல்ல ஸ்ரீரங்கம், இரண்டாவது உறையூர், மூணாவது உத்தமர் கோவில், நாலாவது அன்பில், அஞ்சாவது அப்பக்கூடத்தான், ஆறாவது திருவெள்ளறை. கிழக்கே திருமுக மண்டலம், நீலிகாவனம், உத்தம கஷேத்திரம், விமலாகிருதி விமானம். இந்த ஊர் வந்து தாயார் தவம் செய்தபடினாலே திரு என்றும், மகாலட்சுமி தவம் செய்த வெள்ளறை மேலே இருக்கக்கூடிய இடத்துல பாறை மேலே உட்காந்து தாயார் தவம் பண்றார். அதனால இந்த ஊருக்கு திருவெள்ளறை என்ற பெயர் வர காரணம். முதல் பதினெட்டு படிகள் பகவத்கீதை, ரெண்டாவது நான்கு படிகள் நான்கு வேதங்கள், மூன்றாவது ஐந்து படிகள் பஞ்சபூதங்கள், நான்காவது எட்டு படிகள் ஓம் நமோ நாராயணாயா அஷ்டாட்சரம், இருபத்தி நான்கு படிகள் காயத்ரி மகாமந்திர படிக்கட்டுகள். ஆறு மாசம் உத்தராயணம், ஆறு மாசம் தட்சிணாயனம். ஒரு கோயில் இரு வாசல், இரண்டு வாசல்கள். தை ஒன்னாம் தேதி உத்தராயணம் எனவும் ஆடி ஒன்னாம் தேதி தட்சிணாயனம் எனவும் இரு வாசல்கள் திறக்கப்படும். சூரியன் சந்திரன் இவர்கள் இருவரும் பெருமாளுக்கு வெண் சாமரம் வீசுகிறார்கள். வலது பக்கத்தில் கருட பகவான் பக்ஷிராஜன், இடது பக்கம் ஆதிசேஷன் மனிதனாக நின்று கொண்டிருக்கிறார். வலது பக்கம் மார்க்கண்டேய மகரிஷி பிறவி பயனை போக்கி மோட்சத்திற்காக தவம் செய்து கொண்டிருக்கிறார். இடது பக்கம் பூமி பிராட்டி பூலோகத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக தவம் செய்து கொண்டிருக்கிறார். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமயவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்தவராய் வந்தரென்றார். சந்திரன் மாளிகையை சேரும் சதுரகள் வெள்ளரை நின்றாய் அந்தியம்போதுவாகும் அழகனே காப்பிடவாராய்.